தாய் கழகமான திராவிட கழகத்தில் இணைகின்ற இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்து எங்களையெல்லாம் இணைத்து இருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிடத்தின் சூரியன், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மாலை நடைபெற இருக்கின்ற மகளிர் மாநாட்டிற்கு வருகின்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, இங்கே வருகின்றிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, என்னோடு இந்த இணைப்பு விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற திருவாரூர் மாவட்ட செயலாளர் நாராயணசாமி அவர்களே, அரியலூர் மாவட்ட செயலாளர் விஜய் பார்த்திபன் அவர்களே, திருச்சி மாவட்ட செயலாளர் ராஜ்மோகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்களே, மாநில மாணவர் அணி செயலாளர் பிரவீன் அவர்களே, பேரவை செயலாளர் துரை அவர்களே, விவசாய அணி இணைச் செயலாளர் சாமி ஐயா அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மகளிர் உரிமைத் தொகை 1,30,00,000 பெண்கள் இன்றைக்கு மனதார வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், இப்படி பல திட்டங்கள் மாணவ மாணவிகள் வளம் பெற, அவர்கள் வாழ்வு உயர அற்புதமான திட்டங்கள். இன்றைக்கு இந்த திராவிடத்தை கண்டாலே சிலருக்கு மனவேதனை. யாரும் இந்த திராவிடத்தை இயக்கத்தை அழிக்க முடியாது என்பதற்கு இன்றைக்கு நமது முதல்வர் எதற்கும் துணிந்து என்னுடைய உயிர் திராவிடம்தான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுதும் நாம் அவருக்கு துணையாக இந்த திராவிடத்தை காக்க பாடுபட வேண்டும் என்று கேட்டு, சிபி சக்கரவர்த்தி மடியில் விழுந்த புறா போல் இன்றைக்கு அவர் மடியில் நான் விழுந்திருக்கின்றேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.